அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இந்த நவீன வாழ்க்கை முறையில ஆரோக்கியத்துல சிறப்பு கவனம் செலுத்தலினா ஆபத்தான நோய்களுக்கு பலியாவது உறுதி. எனவே ஆரோக்கியத்தை பராமரிக்க இந்த ஐந்து நிமிட விதியை உடனே பின்பற்றுங்கள். தற்போது நாம் நவீன வாழ்க்கை முறையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எனவே ஆரோக்கியமாக இருக்க பலர் பலவிதமான முயற்சியில ஈடுபடுகின்றனர். உடற்பயிற்சி முதல் உணவு வரை என அனைத்திலும் பார்த்து பார்த்து செய்கின்றனர். ஆனால் இதையெல்லாம் செய்யாவிட்டாலும் ஒரு நாளில் ஐந்து நிமிட விதியை கடைபிடித்தால் நீங்க ஆரோக்கியமாக இருக்கலாம். அது என்ன ஐந்து நிமிட விதி? அதற்கு என்ன செய்ய வேண்டும்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் எந்த ஒரு உடல் செயல்பாடும் செய்யாம மோசமான உடல் நலத்தால பாதிக்கப்படுகின்றனர். உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி உட்கார்ந்த வாழ்க்கை முறை வந்து நீரிழிவு, இதய நோய்கள் போன்ற ஆபத்தான நோய்களுக்கு முக்கிய காரணிகள்ல ஒன்றாகும். இதனால இறப்போரின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இதை எப்படி குறைப்பது என்று நீங்கள் யோசிக்கிறீங்களா? அதை சுலபமாக தீர்க்க முடியும். ஆம், இந்த உட்கார்ந்த வாழ்க்கை முறையை உடைக்க ஒரு நல்ல வழி உள்ளது என்று கொலம்பியா பல்கலைக்கழக மருத்துவ பேராசிரியர் ஒருவர் கூறியுள்ளார். மேலும் இது குறித்து ஆய்வு ஒன்றும் நடத்தினர். அதில் ஆராய்ச்சி குழு பதினோரு தன்னார்வலர்களை நியமித்து எட்டு மணி நேரம் நாற்காலியில உட்கார வைத்து அவர்களை மடிக்கணினியில வேலை செய்ய, படிக்க, தங்கள் தொலைபேசிகளை பயன்படுத்த அனுமதித்தனர். அவர்கள் அனைவரும் நாற்பது முதல் அறுபது வயதுக்கு உட்பட்டவர்கள். மேலும் அவர்களுக்கு சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம் போன்ற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது மட்டுமன்றி அவர்களுக்கு ஐந்து நாட்கள்ல பின்வரும் ஐந்து முறைகளை சோதித்தனர். அது என்னன்னா, முதல் நாள்ல எட்டு மணி நேரம் அவர்களுக்கு எந்த ஒரு நடைப்பயிற்சியும் இல்லை. பிறகு அடுத்தடுத்த நாட்கள்ல ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் ஒரு நிமிடம், ஒரு மணி நேரத்திற்கு ஒரு நிமிடம், ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் ஐந்து நிமிடங்கள் மற்றும் இறுதியாக ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஐந்து நிமிடங்கள் என்று நடைப்பயிற்சி செய்ய வைத்தனர். இதில் எது சிறந்தது? ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் ஐந்து நிமிடங்கள் நடப்பது நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பதால் ஏற்படும் எதிர்மறை விளைவுகளை குறைக்கும்.
அது மட்டுமின்றி இரத்த குளுக்கோஸ் மற்றும் இரத்த அழுத்தம் இரண்டையும் கணிசமாக குறைக்கிறது இது. மேலும் கார்டியோ மெட்டபாலிக் ஆபத்து காரணிகள் ஒவ்வொரு முறையும் குறைக்கிறது. நாள் முழுவதும் உட்கார்ந்திருப்பதை ஒப்பிடும்போது இது இரத்த சர்க்கரை அளவை ஐம்பத்தி எட்டு சதவீதம் குறைக்கிறது என்று தங்களது ஆய்வில் நிரூபித்து கூறியுள்ளனர். ஸோ நிபுணர்களின் கூற்றுப்படி தினமும் குறைந்தது பத்தாயிரம் படிகள் தவறாமல் நடப்பவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். குறிப்பாக பகலில் எந்த உடற்பயிற்சியும் செய்யாதவர்கள், நடைப்பழக்கம் இல்லாதவர்களை விட இப்படி நடப்பவர்கள் குறைந்தது ஐந்து வருடங்கள் வாழ்கிறார்கள் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது குறித்து ஜெர்மனியில பத்தாயிரம் பேரிடம் ஆய்வு நடத்தப்பட்டது. இதை எப்படி செய்ய முடியும்? நாள் முழுவதும் உட்கார்ந்து இருக்காமல் நடக்க ஏதாவது காரணங்களை கண்டறியுங்கள். தண்ணீர் குடிக்க என்று அவ்வப்போது எழுந்து செல்லுங்கள். தினமும் படிக்கட்டுகள்ல ஏறி இறங்குங்கள். காரணம், இது உங்கள் இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. நீங்க போன் பேசும்போது ஒரே இடத்துல நிற்காமல் கொஞ்சம் நடந்து பேச பழகுங்கள். வீட்டில் நாற்காலியில உட்காருவதை தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. குறிப்பாக வீட்டிலிருந்து வேலை செய்தால் மெத்தையில் உட்கார்ந்து வேலை செய்யாதீங்க. நல்ல சமமான தரையில் உட்கார்ந்து முதுகு வளையாமல் நேராக நிமிர்ந்து உட்கார்ந்து வேலை செய்யுங்க. இப்படி உட்கார்ந்து கொண்டு வேலை செய்யும் போது ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கு ஒரு ஐந்து நிமிடம் நடைபயிற்சி செய்யுங்க. தினமும் நீங்க இந்த ஐந்து நிமிட விதியை பின்பற்றினால் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கலாம். இதை உங்க வாழ்க்கையில அவசியம் கடைபிடித்து ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.